தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு பஞ்சாயத்து கிராம சபை கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சியுடன் முள்ளக்காடு பஞ்சாயத்தை இணைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு, தீர்மானம் நிறைவேற்றப்படாததால் கிராம சபை கூட்டத்திலிருந்து கிராம மக்கள் கையெழுத்திடாமல் வெளிநடப்பு செய்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாநகராட்சியுடன் முள்ளக்காடு பஞ்சாயத்தை இணைக்க அந்த பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இன்று பஞ்சாயத்து செயலாளர் ராமலட்சுமி, தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய உதவியாளர் மணிகண்டன் தலைமையில் முள்ளக்காடு பஞ்சாயத்தில் வைத்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் முள்ளக்காடு பஞ்சாயத்தை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பஞ்சாயத்தாகவே தொடர்ந்து செயல்பட தீர்மானம் நிறைவேற்றக் கோரி கிராம மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தீர்மானம் நிறைவேற்றப்படாததை கண்டித்து கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்திலிருந்து கையெழுத்து எதுவும் இடாமல் வெளிநடப்பு செய்தனர். தொடர்ந்து பஞ்சாயத்து அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கிராம சபை கூட்டத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது.
முள்ளக்காடு கிராமம், முள்ளக்காட்டில் நான் தர்மகர்த்தாவாக இருந்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய பஞ்சாயத்து நல்ல முறையிலே முள்ளக்காடு பஞ்சாயத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யார் தலைவராக வந்தாலும் கூட நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பஞ்சாயத்தின் கிட்டத்தட்ட கூலி தொழிலாளர்கள் தான் 80% வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உப்பளக்கூலி, விவசாய கூலி இவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்களே தவிர இங்கே பெரிய தொழிலதிபர்கள் யாரும் இந்த ஊரிலே அதிகமாக இல்லை. ஆகையால் எங்களுடைய முள்ளக்காடு ஊராட்சி மன்றத்தை தூத்துக்குடி மாநகராட்சியோடு இணைக்கும் என்கிற திட்டத்தை கைவிடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு இந்த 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 தீர்மானம் இன்றைக்கு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே அதிகாரிகள் வந்து அவர்களுடைய நகலை வாசித்தார்கள். நாங்கள் முள்ளக்காடு கிராம மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு முள்ளக்காடு பொட்டல்காடு கிராம மக்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏன் என்றால் எங்களுக்கு கிராமமாக இருந்தால் தான் எங்களுக்கு எந்த ஒரு நல்ல உடைய வாழ்க்கை தர முடியும். ஏன் என்றால் கிட்டத்தட்ட பெரிய இவர்களெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு இதாக இருக்கிற ஆட்கள் எல்லாமே இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு மூலம் ரொம்ப பயன்பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆதரவற்ற ஆட்கள்லாம் நிறைய இந்த ஊரிலே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பினை பயன்படுத்தி தான் அவர்கள் வாழ்வாதாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நாங்கள் இந்த மாநகராட்சியை ஆக்குவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் போராடுவோம், போராடிக்கொண்டே தான் இருப்போம். இந்த போராட்டம் இத்துடன் நிற்கப் போவது அல்ல. நாங்கள் அடுத்து பஸ் மறியல், முற்றுகை போராட்டம், பஸ் மறியல், பல போராட்டங்களை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். ஏன் என்றால் ஆமாம், கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தோம்.
என்ன பண்ணீங்க அதை சொல்ல
அதை நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, கேட்டிங்களா? கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து அவ்வளோ வேறுமாக புறக்கணித்து விட்டோம். ஏன் என்று சொன்னால், இல்லை நீங்கள் கையெழுத்து போடுங்கள் என்று சொன்னாங்க. எங்களுக்கு நிறைவேறாத ஒரு கூட்டம், எங்களுடைய திட்டங்கள் நிறைவேறாத கூட்டத்துக்கு நாங்கள் ஒருபோதும் கையெழுத்து போட மாட்டோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்வாதாரங்கள் இதில் ரொம்ப பாதிக்கப்படுகிறது. கிராமமாக தான் இருக்க வேண்டும். கிராமத்தில், நகரத்தில் வாழ்பவர்களை விட நாங்கள் கிராமத்தில் வாழ்கிறவர்கள் நல்ல மகிழ்ச்சியாக பஞ்சாயத்துதார்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால் எங்களுக்கு கிராமமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தூத்துக்குடி மாநகராட்சியோடு முள்ளக்காடு பஞ்சாயத்தை வந்து இணைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது தெரிகிறோம். அதை தொடர்ந்து இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம், அதாவது பஞ்சாயத்தாக தான் இருக்கணும், மாநகராட்சியை தரம் உயர்த்தக்கூடாது, தீர்மானம் நிறைவேற்ற சொன்னோம். அது வந்து அதிகாரிகள் வந்து அதை ஏற்றுக்கிடலை, தீர்மானம் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த கிராம சபை கூட்டத்தை முற்றிலுமாக கிராம மக்கள் எல்லாரும் புறக்கணிக்கும். இதுக்கு அடுத்த கட்ட போராட்டம் நடத்த தயாராக இருக்கும். மனு இது சம்மந்தமாக மனு கலெக்டர்கிட்ட கொடுத்தாச்சு, அதுபோக அமைச்சர் கீதாஜீவன் கொடுத்தாச்சு, மேலும் அதிகாரிகள் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுக்கு மேலேயும் போராட்டம் அடுத்த கட்டமாக இன்னும் பெரிதாக நடைபெறும். இதை வந்து இந்த கிராம மக்கள் எல்லாருமே தயாராக இருக்காங்க. இதனால் அரசு வந்து இதுக்கு தகுந்த முடிவு, நல்ல முடிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி கிராம சபை கூட்டம் நடந்திருக்கு. இது எல்லாருமே புறக்கணிச்சிருக்காங்க. யாருமே இதுக்கு கையெழுத்து போடலை, முற்றிலுமாக புறக்கணிக்கிறார்கள். போன கிராம சபை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. அந்த தீர்மானம் நிறைவேற்றினதுக்கு எந்த ஒரு தகுந்த பதிலும் அரசாங்கத்திலேருந்து இதுவரைக்கும் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, அரசாங்கத்திலையும் இல்லை. அதனால் அரசு இதை முக்கியமாக நல்ல ஒரு கவனத்துக்கு கொண்டு சென்று எங்களுக்கு நல்ல தீர்வு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.